என் பேர் அமுலு. ஜோன் 3ல வேலை செய்கிறேன். வார்டு 27 நாங்கள் செய்கிறது. நாங்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு காலையில் நாங்கள் வர்றது காலைல 5 மணிக்கு வந்தாலும் காலையில் வந்து இன்றைக்கி இந்த உணவு திட்டம் எங்களுக்கு ஐயா எடுத்துன்னு வந்தது ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த அளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டதுக்கு இது ஒரு நல்ல பலன். எல்லாம் நல்ல சலுகை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இவ்வளோ நாங்கள் போராடின வாழ்க்கைக்கு இது ஒரு பலன், நல்ல பலன். வீடும் எங்களுக்கு எங்கள் டிவிஷனில் ஒரு 10 பேருக்கு அலர்ட் ஆகிருக்கு. இது வரையும் வந்ததில்ல.
இந்த சென்னையோட முக்கியமான காலகட்டங்களில் இந்த மழை புயல் இந்த மாதிரி காலத்தில் உங்களை பணி முக்கியமாக சொல்லி முதல் மேடையிலே முதலமைச்சர் வந்து உங்களை பற்றி நெகிழ்ந்து பேசியிருக்காரு. அந்த வார்த்தை கேட்கும்போது எப்படி மனநிறைவாக இருந்துச்சு?
அது இன்னும் எங்களுக்கு புகழ்ச்சியாக தான் இருக்குது. இந்த இடத்துல எங்களை பற்றி பேசுறது ரொம்ப புகழ்ச்சியாகவே இருக்குது. நாங்கள் மழை வெயிலும் பார்த்ததே கிடையாது. ஏன்னா இந்த அளவுக்கு உணவு திட்டம் வந்தது எங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்குது. இன்னைக்கு அந்த ஒரு வேளை சாப்பாடு இல்லாமல் கூட காலையில் வந்து எங்கள் இடத்துல கஷ்டப்பட்டு இருக்காங்க. பசியும் பட்னியாக வேலை செஞ்சதுக்கு இந்த இடத்துல இந்த காலைல உணவு திட்டம் வந்தது ரொம்ப மிக மகிழ்ச்சியாக இருக்குது.
உங்கள் தூய்மை பணியாளர் எத்தனையோ பேர் வயசானவங்க இருப்பாங்க, மாத்திரை எடுத்துக்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சரியான நேரத்தில் ஒரு சூடான உணவு வந்து முதலமைச்சர் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு நேர உணவு வரும். இது எந்த அளவுக்கு ஒரு பயனுள்ளதாக மன நிறைவாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது எங்கள் இடத்துக்கு வந்து தேடி வந்து கொடுக்கறதுக்கு இன்னைக்கு சொன்ன போனால் அது ரொம்ப பலன் தான் எங்களுக்கு, நல்ல பலன் தான். இந்த இடத்துல நல்ல பலன்.
பாரிஸ்லேருந்து வர்றோம். நான் சில டைம் வேலைக்கு டைம் ஆகிடுன்னு வந்துடுவேன். நான் சாப்பிட முடியாது. என் பையனை ஒழுங்கு பார்த்துட்டு அவனுக்கு என்ன தேவை சொல்லி பார்த்துட்டு வந்துடுவேன். நான் சாப்பிட முடியாது, டைம் வேறு ஆகிடும் சொல்லிட்டு வந்துடுவேன். சில டைம் எங்கள் லைனில் எங்களுக்கு சில டைம் கிடைக்கும், சில டைம் கிடைக்காது. இந்த டீயும் இந்த ரஸ்க்கும் தான் சாப்பிட்டு நாங்கள் வேலை செய்வோம். அந்த 12 மணிக்கு எங்களுக்கு கிடைக்காது. எத்தனை நாள் நாங்கள் சும்மாவே இருந்திருக்கோம். ஆனால் முதலமைச்சர் ஐயா அவர் ரொம்ப நன்றி. அவர் இன்னும் நல்லா இருக்கணும். அவர் ஆயுசுக்கு நாட்கள் கடவுள் இன்னும் கூட்டி கொடுக்கணும். அவர் இந்த திட்டத்தை கொண்டு வந்து உணவு திட்டத்தை கொண்டு வந்து ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் எங்களுக்கு தூய்மை பணியாளருக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதனால் உண்டான பலன் கடவுள் நம்மளுக்கு ஆசீர்வதிப்பார், நல்லா உனக்கு கொடுப்பாரு.
இனிமேல் நல்ல உணவு, ஒரு ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டு ஆரோக்கியமான பணியை செய்யுங்க.
நான் ரொம்ப நல்லா இருப்பேன் சார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.